தற்போது கிடைத்த அண்மை செய்தி, ஜெயலலிதாவை ஒற்றை மதவாத தலைவரைப் போல சித்தரித்து அண்ணாமலை அவதூறு பரப்புகிறார் என ஜெயக்குமார் கண்டனம் தெரிவித்துள்ளார். மேலும் சாதி மத பேதங்களுக்கு அப்பாற்பட்டு அனைவருக்குமான தலைவராக திகழ்ந்தவர் ஜெயலலிதா எனவும் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டுள்ளார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம், விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் கீதா. அதாவது பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் கடந்த சில தினங்களுக்கு முன்பு அளித்த பேட்டியில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களை இந்துத்துவ தலைவர் என குறிப்பிட்டு பேட்டி அளித்திருந்தார். இது தற்பொழுது ஒரு மிகப்பெரிய சர்ச்சைகளை உண்டாக்கி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். குறிப்பாக இந்துத்துவாவிற்கு அதிகமாக பாடுபட்டவர் ஜெயலலிதா என்ற கோணத்தில் அவர் தனது பேட்டியின் வாயிலாக தெரிவித்திருந்த நிலையில் இதற்கு அஇஅதிமுகவின் அமைப்பு செயலாளர் ஜெயக்குமார் அவர்கள் கண்டனம் தெரிவித்து அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அதில் அவர் குறிப்பிட்டிருப்பது, ஜாதி மத பேதங்களுக்கு அப்பாற்பட்டு அனைவருக்குமான தலைவராக திகழ்ந்தவர் ஜெயலலிதா அவர்கள். ஒற்றை மதவாத தலைவர் போல் சித்தரித்திருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்களுக்கு கடும் கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என தெரிவித்திருக்கிறார். அதாவது இந்து, இஸ்லாம், கிறிஸ்தவம் உள்ளிட்ட மற்ற மதங்களுக்கு பொதுவாக திகழ்ந்தவர், அனைத்து மதத்தினையும் சமமாக மதித்தவர் எனவும் குறிப்பிட்டிருக்கிறார். பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பொழுது கூட நாட்டின் பல மாநிலங்களில் வன்முறை சம்பவங்கள் நடைபெற்றது. தமிழ்நாட்டில் எவ்வித வன்முறை வன்முறைக்கும் இடமளிக்காமல் தமிழ்நாட்டை அமைதி பூங்காவாக திகழச் செய்தவர் ஜெயலலிதா அவர்கள். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று தொடர்ந்து இது போன்ற அவதூறு பறக்கக்கூடிய நோக்கத்தில் ஒற்றை மதவாத தலைவர் என குறிப்பிட்டு பேட்டியளித்திருப்பது கண்டனத்திற்குரியது. எம்ஜிஆர் அவர்களுடைய வழிவில் எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இருக்க வேண்டும் என்று தொடர்ந்து திராவிட கோட்பாட்படி ஆட்சியை கொடுத்தவர் ஜெயலலிதா அவர்கள். அதாவது தனதுடைய ஆட்சி காலத்தில் பார்த்தோமேயானால் திருக்கோவில்களில் அன்னதான திட்டத்தை துவங்கி வைத்தவர். அதே போன்று ரமலான் மாதத்தில் நோன்பு இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்காக பள்ளிவாசலில் நோன்பு கஞ்சி தயாரிக்க அரசு அரிசி வழங்கும் திட்டம் வாயிலாக இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு ஜெயலலிதா அவர்கள் தொடர்ந்து மூன்று கோடி ரூபாய் சார்பில் வந்து இந்த நோன்பு கஞ்சியை அவர் வழங்கினார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று கிறிஸ்தவர்கள் புனித ஸ்தலமான ஜெருசலம் சென்று வருவதற்கு அரசு நிதி வழங்கும் திட்டத்தின் வாயிலாக ஆரம்பித்து வைத்தவர் என தொடர்ந்து அனைத்து மதங்களுக்கும் போற்றக்கூடிய வகையிலும் மதிக்கக்கூடிய வகையிலும் நடத்தியவர் ஜெயலலிதா என்று குறிப்பிட்டு வந்து இந்த அறிக்கையை தெரிவித்திருக்கிறார். தனது சொந்த அரசியல் லாபத்திற்காக தமிழ்நாட்டில் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற நோக்கில் இது போன்று அவதூறு கருத்துக்களை தெரிவிப்பது வந்து சரியல்ல. இது வந்து ஜெயலலிதா அவர்களுக்கு புகழுக்கும் களங்கம் விளைவிக்கக்கூடிய வகையில் இருக்குது என்று தனது கடும் கண்டனத்தை அவர் தெரிவித்திருப்பது தற்பொழுது குறிப்பிடத்தக்கது.